80 விழுக்காடு இந்தியர்களின் வாக்குகள் ஒற்றுமை அரசுக்கு கிடைக்கும் என்பதெல்லாம் வெறும் பகல் கனவு. குறிப்பாக கோலா குபுபாரு இடைத்தேர்தலில் பிரதமருக்கு இந்திய சமுதாயம் பாடம் புகட்டும் என இந்திய மக்கள் கட்சியின் தலைவர் புனிதன் பரமசிவம் கூறினார். கோலா குபுபாரு சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கான நாள் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் மலேசிய இந்திய மக்கள் கட்சி இங்கு முகாமிட்டுள்ளது. தேசிய கூட்டணி வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். இங்குள்ள இந்திய மக்களை ஒவ்வொரு நாளும் சந்தித்து வாக்குகளை சேகரித்து வருகிறோம். அவர்கள் தேசிய கூட்டணிக்கு முழு ஆதரவு வழங்கி வருகின்றனர் என புனிதன் குறிப்பிட்டார். இதனால் 80 விழுக்காடு இந்திய வாக்குகள் நிச்சயம் ஒற்றுமை அரசுக்கு கிடைக்காது. இதில் நான் உறுதியாக உள்ளேன் என்று அவர் கூறினார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் பிரதமராக பொறுப்பேற்றது முதல் கால அவகாசம்தான் கேட்டு வருகிறார். அவருக்கான அவகாசம் எல்லாம் முடிந்துவிட்டது. இதற்கான பதிலை அவர் கோலா குபுபாரு இடைத்தேர்தலில் சந்திப்பார் என்று புனிதன் கூறினார். இதனிடையே தேசிய கூட்டணி தலைவர் முஹிடின் யாசின் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் 500க்கும் அதிகமான இந்தியர்கள் திரண்டது தங்கள் கட்சிக்கான ஆதரவு அலையின் தொடக்கம் என புனிதன் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார்.